ஹே my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய பாப்பாவோட ஸ்கூல் வந்து வைண்ட் அப் பண்ணுறாங்க. இன்றைக்கி தான் அவங்களுக்கு ஃபிஃப்த்து படிக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களோட லாஸ்ட் டே ஆஃப் ஸ்கூலு. அவங்க காலையில் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போனாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குயிக்காக வந்து, ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஏப்ரல் 12 தான் வைண்ட் அப் பண்ணுறதா இருந்தது. பிஃபோராக அதே வந்து 6க்குலாம் வந்து வைண்ட் அப் பண்ணுறாங்கன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். அதுவும் இல்லாமல் அவங்களோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அவளோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து வேறு ஸ்கூலுக்கு வந்து போகிறாங்க அப்படின்றதுனால சிக்ஸ்த்து வந்து அவ எங்கள் பாப்பாவோட கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க போல இருக்கு. ஸோ அதனால எங்கள் பாப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்களும் அப்பாவும் ஈவினிங் ஒரு 4:20 அந்த மாதிரிலாம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு என்னை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு போகலாமா, சாக்லேட்ஸ்லாம் ஏதாவது வாங்கி கொடுக்கணும், கேக்கெல்லாம் நாங்கள் வந்து செலிப்ரேஷன் பண்ணி வெட்டுவோம், கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப சோகமாக கிளம்பி அவங்க வந்து போயிட்டாங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. அவங்க இந்த அளவுக்கு வந்து ஃபீல் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. பட் வந்து என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்க மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த vlog வந்து நாங்கள் எப்படி கொண்டு போகிறோம் அண்ட் இன்னைய டே வந்து எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் எங்கள் மெயினாக எங்கள் பெரிய பாப்பாவுக்கு எப்படி போகுது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் வந்து லாஸ்ட்டு டே. ஸ்கூல் வந்து இன்னையோட வந்து கம்ப்ளீட் ஆகுது, வைண்ட் அப் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் போகிறதுனால அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து கிஃப்ட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் பேப்பர் வச்சுட்டு மொபைலில் வந்து கிஃப்ட் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் பென்சில் கலர்லாம் வச்சுட்டு அதை ஃபெவிக்விக்லாம் வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் வந்து காலையில் குக் பண்ணணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு கிரேவி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி உரலில் வச்சு தான் வந்து நசுக்கினேன். ஏன்னா வந்து இது ஸ்டோரேஜ் வந்து இல்லை, இஞ்சி பூண்டு வந்து ஸ்டோர் பண்ணலை அப்படின்றதுனால. ஸோ இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு கிரேவிக்கு வந்து தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு பண்ணிவிட்டு நானும் வந்து கிரேவி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு அம்மா வீட்டில் வந்து இன்றைக்கி ஆலு பரோட்டா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ குழந்தைங்களுக்குலாம் இன்றைக்கி வந்து ஸ்கூல் வந்து முடியுது இல்லையா அப்படின்றதுனால ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலு பரோட்டா வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. பாப்பா அப்போ தான் வந்து ஒரு குளியலை போட்டு பாருங்கள், முடியை கூட வந்து ஒழுங்காக வந்து தோட்ட கூட கிடையாது, வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் வந்து பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டே, அதனால இன்றைக்காவது நான் சீக்கிரமாக போகிறேன், ஒரு 8:15 போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க நேத்தி வந்து மெஹந்தி வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வந்து என்னென்னா குங்குமம் இருக்குது இல்லையா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த குங்குமத்தில் லைட்டாக தண்ணி கரைச்சி இந்த மாதிரி தான் வந்து பொட்டு பொட்டாக வந்து ஏர்பட்ஸ் வச்சு வைப்போம். அதே மாதிரி நான் என்னோடய இதை பார்த்திங்கன்னா எனக்கு எப்படி வச்சாங்களோ என்னோடய ஐடியாவை யூஸ் பண்ணி அப்படி தான் வந்து பாப்பாவுக்கு வந்து வச்சு விட்டேன். ரொம்பவே அழகாக வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் அத்தைக்கிட்ட போய் தலை சீவிக்கிறேன், இல்லை பாட்டிக்கிட்ட சீவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு வந்து பாய் சொல்லிவிட்டு பாப்பா வந்து கிளம்பிட்டாங்க. குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரே அழுகை. சரின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணிவிட்டு நானும் வீட்டு வேலைகளெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பாப்பா வந்து குளிக்க வச்சுட்டு நானும் வந்து ஒரு குளியலை வந்து போட்டு வந்துட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா காயின் இருந்தது. எப்பயுமே பாப்பாவுக்கு இந்த உண்டியலில் தான் வந்து காயின் வந்து சேர்த்து வைப்போம் அப்படின்றதுனால பாப்பா கிட்ட வந்து காயின் கொடுக்க கொடுக்க அவங்க அவங்களோட உண்டியலில் வந்து போட்டு வச்சுட்டாங்க. எப்பயா இருந்தாலும் பார்த்திங்கன்னா சேவிங் வந்து என்னைக்காவது ஒரு நாள் கை கொடுக்கும் இல்லையா, அதுவும் இந்த குட்டி குட்டி சேவிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைமுக்கு கை கொடுக்கும் அப்படின்றதுனால அதில் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கோம். கடைக்கு வந்ததுக்கப்புறம் பாப்பா வந்து ஒரே சுட்டி கண்ணாடி எடுத்து போட்டுக்கிட்டு அந்த அளவுக்கு வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்க்கவே அது ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அவங்க ஃபேஸ்க்கு வந்து அந்த கண்ணாடி அப்படியே ஆப்டாக செட் ஆகிடுச்சு. அது பார்க்கவே அழகாக இருந்தது. அப்படியே வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். என்னென்னு பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பாக்ஸில் இருந்து இந்த பாக்ஸ் குட்டி குட்டியாக இருக்கிற பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அது நிற்க வச்ச ட்ரை பண்ணாங்க. பட் வந்து அது விழுந்ததுனால வந்து சில ஸ்டேஜில் வந்து பாருங்கள் அழுதுட்ருக்காங்க. அப்படி தான் வந்து வைக்கணும் வைக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. பட் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி விழுந்துருது. மறுபடியும் எடுத்து வைக்கிறாங்க. அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபைனலாக லாஸ்ட்டாக வந்து வச்சுட்டாங்க. வச்சிட்ட உடனே பார்த்திங்கன்னா அவங்க ஃபேஸில் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அதை பார்த்தோன்னே வந்து பாருங்கள், அதை வச்சுட்டு அவங்களே வந்து கிளாப் பண்ணிக்கிறாங்க. கிளாப் பண்ண உடனே கிளாப் பண்ணிவிட்டு என்னை பார்த்தாங்க. நானும் வெரி குட் கண்ணு, வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஜஸ்ட் மோட்டிவேஷன் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்னா. ஸோ ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து பாப்பா வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தார். வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டவலெல்லாம் கட்டி வச்சுட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தார்.
ஸோ பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் போகும்போதே சொல்லிட்டு போனாங்க, கரெக்டாக என்னை வந்து 4:20க்கெலாம் வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பாப்பாவோட லாஸ்ட்டு டே ஸ்கூல் இல்லையா, நாளைலேருந்து ஆனுவல் எக்ஸாம் வந்து பாப்பாவுக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றதுனால சரி ஓகே 4:20 ஆகிடுச்சு, நாங்களும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பா வந்து தூக்கத்திலே தான் இருந்தாங்க. வேறு வழி இல்லை எங்களுக்கு. அவங்கள அப்படியே ஜஸ்ட்டு எழுப்பி வாலண்டியராக வந்து பாட்டிலில் ரீஃபில் பண்ணி பால் வந்து ஜஸ்ட் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. காருக்குள்ளே உட்காரவே முடியல, அந்தளவுக்கு வந்து சூடு பயங்கரமாக இருந்தது. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏசி போட்டு அப்படியே ஜஸ்ட்டு வந்து நாங்கள் பேச்சு அப்படியே பேசிக்கிட்டே வந்து கிளம்புனோம். பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா பால் பாட்டில் பாருங்கள், அப்படியே வந்து இந்த தூக்க கலக்கத்தோடையே அந்த ஃபேஸ் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ அப்படி தான் இருந்தது. பாப்பா வந்து எப்படி என்ன மாதிரி எங்களை பார்த்துட்டு ரியாக்ட் ஆவாங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்றதுனால தான் வந்து பாப்பா வந்து எங்களை வர சொன்னாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஸ்கூல் பக்கம் வந்து ரீச் ஆக போகிறோம். ஸோ ஸ்கூலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டாங்க, பிள்ளைங்க வந்து நடந்து போயிட்டுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக 4:25 அந்த மாதிரி நல்ல பயங்கர வெயில். பாப்பாவோட ஸ்கூல் என்ட்ரிக்குள்ளே வந்தாச்சு. ஸோ ஸ்கூலெல்லாம் விட்டுட்டாங்கன்னு பாருங்கள், அப்படியே குழந்தைங்கள்லாம் வந்து எல்லாம் வந்து போயிட்டுருக்காங்க.
அண்ட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள வந்து ஃபைனலாக வந்து கூப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஒரு இடத்துல பார்க் பண்ணோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க் பண்ணிவிட்டு குழந்தைங்கள கூப்பிட்டு வந்தாச்சு. ஸோ ஆன் the வேல வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்ப சூடு தாங்க முடியல அப்படின்றதுனால சரி சுகர் கேன் ஜூஸ், அதாவது கரும்பு ஜூஸ் சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுத்தோம். அவங்க வந்து நல்லா கரும்பு ஜூஸ் வந்து சூப்பராக வந்து செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அந்த கிளாஸுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக இருந்தது. ஒன்லி 20 ருபீஸ் அந்த மாதிரி தான். பட் வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஐஸ் எல்லாம் வந்து போட்டு நல்லா கூலிங்காக வந்து கொடுத்துருந்தாங்க. எங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி நாங்கள் வந்து ஒரு கேக் ஷாப் போயிட்டு அங்கே போயிட்டு குழந்தைங்களுக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்கலான்னு ஒரு பிளான் இருந்தது. நாங்கள் அங்கே தான் போனோம். பட் வந்து ஃபுல்லாக டேபிள் வந்து புக் ஆனதுனால ஆன் the வேல சரி ஓகே இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா இன்றைக்கி வந்து ஸோ என்ன சொல்கிறது, பாப்பாவுக்கு இன்றைக்கி ஸ்கூல் வந்து லாஸ்ட் டே போகிறாங்க அப்படின்றதுனால அவங்க வந்து காலையில் வந்து தலை குளியல் போட்டுட்டு போனி டெயில் போட்டுட்டு போயிருந்தாங்க. ஸோ அந்த வெயிலுக்கு வந்து சொல்லவா வேணும், அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹெவியாக இருக்கிறதுனால ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து தலையில் பாப்பாவுக்கும் எண்ணெய் வச்சு நான் இப்படி பின்னி விட்றேன் அப்படி பின்னி விட்றேன்னு சொல்லிட்டு தலை வந்து பின்னி விட்டுட்டு இருந்தார். பாப்பா வந்து அவங்க அப்பாவோட ஃபோனை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாவோட குழந்தையும் வந்து வந்துட்டாங்க. வந்துட்டு டிவியில் வந்து என்னென்ன ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பா கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தேன். என்னென்ன, அதாவது உனக்கு ஸ்கூல் வந்து லீவ் விட்டுட்டாங்களான்னா, ஆமாம் எனக்கு லீவ் விட்டுட்டாங்க, 2 மந்த் லீவ் விட்டாங்க, எனக்கு ஹோம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். நான் ஃபிலிம் பார்த்துட்டு இருந்தேன், கதிர்வேலன் காதல் வந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தேன். சரி ஓகே, அதுக்கப்புறம் பாப்பா வந்து நான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. அந்த டைமில் வந்து சரி ஓகே உங்களுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி பாத்திரம்லாம் என்னால் முடிஞ்சதெல்லாம் நான் கழுவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க சிங்கில் இருக்க பாத்திரம்லாம் வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கழுவிட்டே வந்து என்கிட்ட வந்து ஜஸ்ட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அவங்க கழுவி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வந்து டியான் டியான் போட்டிருந்தாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டியான் டியான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரக்டரில் இந்த குட்டி பையன் கேரக்டரும் வந்து அந்த பொண்ணு கேரக்டரும் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அதனால பாப்பா வந்து இதை ஹெய்தி வந்து ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த டால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணா வந்து ஜஸ்ட்டு நேற்று ஃபாரின்லேருந்து வந்தாங்க, சவுதி அரேபியாவிலேருந்து. ஸோ பாப்பாவுக்கு ஒரு டால் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சரி என்ன பிளானுன்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது நாங்கள் ஸ்கூல்லேருந்து ஆன் the வேல வரும்போதே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கருவாடு வந்து வாங்கிட்டார். அதுதான் சரி ஓகே நைட்டு வந்து நல்லா ஜம்முன்னு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கருவாடு குழம்புக்கு வந்து அவர் தான் வந்து தேவையான ப்ரிப்பரேஷன் நான் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ தேங்காய் வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்ருக்காரு. கருவாடு குழம்புக்கு ஊற்றி செய்வார் பாருங்கள், செம்ம ஸ்மெல்லாக இருக்கும் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். ஜஸ்ட் இப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவாடு வந்து ஆட் பண்ண போகிறார் போல இருக்குது. ஸோ அந்த இது என்ன சொல்கிறது, கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மெஸ்ஸியாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இருக்கிறதே குட்டி கிச்சன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா, குட்டி பாப்பா வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறம் இந்த மாங்காய் இதெல்லாம் வந்து எடுத்து எடுத்து போட்டு இது போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள இப்போ நம்ம கூப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்புறம் கத்துவாங்க அப்படின்றதுனால சரி போடுற வரைக்கும் போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாப்பாவை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. அந்த மத்துக்கட்டையெல்லாம் பாருங்கள் அப்படியே உருட்டி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ், குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் கொத்தமல்லி தலையை தூவி அவர் வந்து குழம்ப வந்து இறக்கிட்டார், கருவாடு குழம்பு. அண்ட் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவாடு ஃப்ரை மாதிரி. ஸோ ரைஸ்க்கு வச்சு இந்த மாதிரி குழம்பு கூட நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து செஞ்சுட்டாரு.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஃபைனல் டே ஸ்கூல் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அவங்கள ஈவினிங் போயிட்டு பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாச்சு. கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சேடாக இருந்தாங்க. ஏதாவது நான் கேட்டாலும் டென்ஷனாக பதில் சொல்கிற மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பேசி பேசி ஓரளவுக்கு வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்பிங், அதாவது ஹெல்ப்பெல்லாம் பண்ணிவிட்டு நார்மலாக உட்காந்து டிவி வந்து ஆஸ் யூஷுவலாக பார்க்குற மாதிரி பார்த்துட்ருக்காங்க பாப்பா. அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதுக்கப்புறம் வந்து இருக்கவே இருக்குது ஜாலியாக வந்து 2 மந்த் வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவுன்ற மாதிரி இது பண்ணாங்க. பாப்பாவுக்கு ரிசல்ட் எப்போ வருதோ அப்போ தான் வந்து 6th வந்து அட்மிஷன் போட முடியும் இல்லையா, அதனால. அண்ட் நைட் டின்னரும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தடபுடலாக வந்து என்ன சொல்கிறது, கருவாட்டு குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. மேக்ஸிமம் அவர் தான் வந்து செஞ்சு கொடுத்தாரு 2 மந்த்ஸ் பிஃபோர். அதுக்கப்புறம் அவரே தான் செஞ்சுட்ருக்காரு கருவாட்டு குழம்பு. இடையில வந்து நான் எதுவும் செய்யலை, ஏன்னா பெரிய பாப்பா அந்தளவுக்கு எடுத்துக்காததுனால நான் ஒருத்தருக்கு மட்டும் செய்ய முடியாது இல்லையா அப்படின்றதுனால எடுத்துக்கல. ஸோ அவர் வந்து செஞ்சிட்ருக்காரு. ஸ்மெல் வந்து இங்கே வரைக்கும் அடிக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட இன்னைய விலாக் வந்து இப்படி தான் போச்சு. அண்ட் இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாகை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம்னு சொல்லிட்டு take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.